அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹல் கரீம். அம்மா பாத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்ஹம்துலில்லாஹ். யா அய்யுஹல்லஸீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வின் கிருபையால் இஸ்லாமிய தாவா சென்டரின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கில் குடும்ப முன்னேற்றத்தில் பெரிதும் பங்களிப்பது பெண்களே என்ற தலைப்பில், அதிலும் குறிப்பாக குழந்தை வளர்ப்பு பற்றி சில கருத்துக்களை கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அல்லாஹ் சுபஹானு தாலா 46வது அத்தியாயம் 15வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், வெகு சிரமத்துடனே சுமக்கின்றார்கள், வெகு சிரமத்துடனே பெற்றெடுக்கின்றார்கள். மேலும் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால்குடி மறக்கச் செய்வதும் 30 மாதங்களாகும் என குறிப்பிடுகின்றான். குழந்தையை சிரமத்துடன் சுமக்கின்ற எந்த ஒரு தாயும் அந்த சுமையை சுமையாகவே நினைப்பதில்லை, மாறாக சுகமான சுமையாகவே நினைக்கின்றார்கள். அதன் பின்னர் 2 வருடங்கள் இரவு பகல் பாராமல் அந்த குழந்தைக்கு தேவையான நேரத்தில் பாலூட்டுகின்றார்கள். இத்துடன் ஒரு தாயின் சேவை நிறைவடைகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. அந்த குழந்தைக்கு ஆடை அணிய கற்றுத்தருவது, உரிய நேரத்தில் உணவளிப்பது, உணவு உட்கொள்ள கற்றுத்தருவது, வீட்டில் இருக்கும்போது அந்த குழந்தையை பாதுகாப்பாக கவனித்துக் கொள்வது, இப்படியாக ஒரு தாயின் சேவையை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த குழந்தை மேலும் வளர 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 அதற்கு உண்டான தேவைகள், பிரச்சனைகள் குறித்து ஒரு தந்தையிடம் சுலபமாக அந்த பிள்ளைகளால் எடுத்து சொல்ல முடியாது. எனவே ஒரு தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே உள்ள இடைவெளியை சரி செய்பவர்களாகவும் தாய்மார்கள் இருக்கின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உலகில் உள்ள பெண்களிலேயே சிறந்தவர்களாக நான்கு பெண்மணிகளை குறிப்பிடுகின்றார்கள். முதலாவதாக இம்ரானின் புதல்வி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஃபிரௌனின் மனைவி மதிப்பிற்குரிய ஆசியா அவர்கள், கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மேலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த நான்கு பெண்மணிகளுக்கும் உள்ள சிறப்பு மற்றும் ஒற்றுமை என்னவென்றால், இந்த நான்கு பெண்மணிகளும் அவர்களுடைய பிள்ளைகளை சிறப்பான முறையில் வளர்த்தெடுத்து அவர்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று ஹதீஸ் கலை வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஒரு குடும்பத்தில் குழந்தையை சுமப்பது முதல் அந்த குழந்தைக்கு நல்லொழுக்கத்தையும் நற்பண்புகளையும் போதித்து ஒரு குடும்பத்தை பல தலைமுறைகளாக தழைத்து ஓங்கச் செய்வதில் பெண்களின் பங்கு மகத்தானது என்பதை பதிவு செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.